Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, ஆனால் எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இல்லை இப்போ தான் நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கம்மியாக தான் இருக்காங்க அப்படிங்கிறவங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன தப்புலாம் பண்ணேன், அதை வந்து நான் எப்படி கரெக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். அதையிலுமே சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து ஒரு சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கிட்டி, நீங்கள் இது வரைக்கும் ஆரம்பிக்கலை அப்படின்னா, நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கிட்டி நம்ம வந்து எந்த கண்டென்ட் பற்றி நம்ம வந்து சேனலை ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து முதல்ல நீங்கள் எல் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத யோசித்து, உங்களோட ஹாபி என்ன அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் வந்து அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து ஒரே ஒரே மாதத்தில் வந்து நமக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ்லாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய பேருக்கு வந்து அது சாத்தியமாயிருக்கு, பத்து நாள்லேயே வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஒரு வருஷம் ஆயிருக்குங்காங்க, ஒரு சிலர் வந்து ஒன்றரை வருஷம் எனக்கு ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துச்சுங்காங்க. அப்படி ஒவ்வொன்றும் வந்து நமக்கு வந்து டைம் எடுக்க தான் செய்யும். சில கண்டென்ட் வந்து நமக்கு த தெரியாமையே நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், அது வந்து அவங்களுக்கு கிளிக் ஆகிருக்கும். அவங்க வந்து அந்த சேனல் வந்து ஒரு மாதத்துலேயே வந்து ச மானிட்டேஷன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து முழுசாக நம்ப முடியாது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும் இந்த சேனல் தொடங்கும்போது. ஏன்னா நமக்கு வந்து வர்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நம்ம சொல்லி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருக்கக்கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ நம்ம ஃபேமிலிக்கிட்டேயோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சேனலை சூஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அது வந்து எப்படி வந்து நம்ம வந்து views அதிகரிக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். எப்போவுமே நம்ம சேனலை வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்த தடவை நம்ம வீடியோ போடும்போது அவங்க வந்து அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்பாங்க. நம்மளாக நம்மளோட கட்டாயத்தின் பேரில் ஒருத்தவங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து வீடியோவை வந்து தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. அதாவது பாதி பார்ப்பாங்க, பாதி பார்க்க மாட்டாங்க, இல்லை நமக்காக கொஞ்சோண்டு பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிடைக்காது. நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்து முக்கியம். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன கண்டென்ட் போட்டாலும் சரி, நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக அதே இது போடுங்க. views போகல அப்படிங்கிறதுக்காக மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. நமக்கு வந்து என்ன தெரியுமோ அதை தான் வச்சு நம்ம வந்து வீடியோ போட முடியும். நம்ம வந்து views போகல அதனால் நான் வேறு ஒரு கண்டென்ட் யோசிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றாதீங்க, சேனலை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி நம்ம தொ பண்ணுற தொழிலை வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து சொல்லுங்கள். மெதுவாக நிதானமாக வந்து பொறுமையாக பேசுங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நம்ம பேசும்போது கொஞ்சம் க கடகடன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டதுக்கப்புறம் நமக்கே அதில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு திரும்ப நம்ம போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிரும். அப்படி வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களால் டெய்லி வீடியோ போட முடியாது அப்படின்னாலும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வந்து டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கையாவது போடுற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் எந்த சாங் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் நம்ம ஒரு சேனல் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து வியூ ஆகும்.
அதே மாதிரி ஓ எப்போவுமே நினச்சிக்கோங்க, ஒரு விஷயத்தை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் தான் எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா இதில் வந்து எப்படி views போகும் போகாது, சில டைம் வந்து யூடியூபே மூடிடுவோம், நமக்கு இது செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சிலலாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து தான் வந்து ஒரு யூடியூப் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ண முடியும். நான் பெரிய பெரிய யூடியூபருமே இதெல்லாம் கடந்து தான் வந்திருப்பாங்க. அவங்க வந்து முயற்சி பண்ணி டெய்லி வந்து வீடியோ போட்டு அவங்களோட உழைப்பை கொடுத்துருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து அந்த இடத்துல வந்திருக்க முடியும். நீங்களுமே ஒரு தடவை கூட நீங்கள் சோர்வாகாமல், ஒரு வேளை உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு க்ளோஸ் பண்ணிடலாம், நமக்கு வந்து இந்த யூடியூப் சேனல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினச்சாலும் திரும்ப திரும்ப வந்து நீங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்மளோட வீடியோவுமே அவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி வரும். அந்த டைமுக்கு அந்த டைம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கஷ்டப்படணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து இந்த சேனலை வந்து ரன் பண்ண முடியும். நீங்கள் எப்போவுமே யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்டு ஆரம்பிங்க. எந்த இடத்துலையுமே வந்து நம்மளை சோர்ந்து போகாதபடி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து இதெல்லாம் இருக்க தான் செய்யும். நமக்கு வந்து எப்போ வந்து views போகும் எப்போ போகாது அப்படிங்கிறது நமக்கே வந்து கணிக்க முடியாது. நம்மளோட க வேலையை வந்து நம்ம கரெக்டாக செய்வோம். அது என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு வந்து பிரதிபலன் இருக்கும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் வந்து சேனல் வந்து ரன் பண்ணுங்கள். அதே மாதிரி YouTube channel ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய திங்ஸ் வந்து நீங்கள் வாங்கி போடாதீங்க. ஏன்னா நமக்கு என்ன முடியும், நம்மளால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வாங்கிக்கோங்க. நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஃபோன் வேணும். அது வந்து ஷூட் பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு ஷூட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக தான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்து ரேட்டு கம்மியான ரேட்லேயே இருக்குது, அதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி நம்ம ஃபோனில் வந்து வீடியோ குவாலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கிற மாதிரி வேறு ஒன்றும் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நமக்கு அது தேவை, கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் ஏதோ என்ன அதுக்காக வீடியோக்கா பர்பஸ்க்காக ஏதாவது வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து ப்ளவுஸை பற்றி பார்க்கலாம். ப்ளவுஸில் வந்து நான் வந்து இப்போ வந்து வி பட்டி அடிச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக தைச்சி வந்து பழகுங்க. ஏன்னா நார்மல் ப்ளவுஸ் தைக்கும்போது தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து தைக்கணும். நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. வீப்பட்டி தைக்கும்போது நீங்கள் வந்து மார்க் பண்ணி தான் தைப்பீங்க அப்படின்னா மார்க் பண்ணியே தைங்க. நான் வந்து எனக்கு வந்து அப்படியே நான் தைச்சிருவேன், அந்த கனெக்ட் பண்ணிக்கிடுவேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே வச்சு தைக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டே தைங்க. அதுக்கப்புறமா நான் நெக்கை வந்து தச்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா நான் அளவு ப்ளவுஸை வச்சு அந்த அளவு ப்ளவுஸ் வந்து எனக்கு பேனக்கு, அதனால் நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டேன். ஏன் இத்தனை தடவை அளவு ப்ளவுஸை வச்சு எல்லாமே செக் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு தடவை நம்ம வந்து ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பிரிச்சுட்டு திரும்ப தைக்கிற மாதிரி இருக்கும். நான் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் எல்லாமே நான் வந்து அந்தந்த டைமே வந்து அளந்து பார்த்துக்கிடுவேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து பிரித்து தைக்க வேண்டிய வேலை வராது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறது கணக்கு வைக்காமல் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் நமக்கு வந்து அது ரிட்டன் வந்து நம்ம வந்து பிரித்து தைக்கிற மாதிரி வேலை வைக்காமல் நம்ம வந்து கரெக்டாக தைச்சி கொடுக்கணும். அப்படி நீங்கள் தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபாஸ்ட்லாம் வந்துடும். நம்ம தைக்க தைக்க வந்து பழகிக்கலாம்.
நானும் ஒரு காலத்தில் தச்சு பழகும்போது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சவ தான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து இப்போ வந்து நம்ம ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ், அஞ்சு ப்ளவுஸ் இல்லை ஆறு ப்ளவுஸ்னாலும் நம்ம தைக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இதுவுமே வந்துடும். நீங்கள் வந்து தைரியமாக தைச்சி பழகுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்க பழகுறீங்க அப்படி அப்படின்னா நிறைய மிஸ்டேக் வந்து வரதான் செய்யும். நம்ம ஒன்று ஒன்றா என்ன மிஸ்டேக் வருது, எப்படி வருது, எதனால் வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிட்டே வந்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸ் நீங்கள் தைக்கும்போது நீங்கள் வந்து பதினோரா ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸையும் அதை பதினொன்றாவதாக தைச்ச ப்ளவுஸையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கற்றுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் மட்டும் தான் தைக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து சின்ன சின்ன மாடலாக வச்சு வந்து நார்மல் ப்ளவுஸ் மட்டும் தைக்காமல் நான் சில மாடல்லாம் வச்சு வந்து சும்மா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து பழகிட்டு அப்படின்னா இது இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாடலாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸில் கொஞ்சம் வருமானமும் ஜாஸ்தி வரும். நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற மட்டும் தைக்க வரமாட்டாங்க, நான் மாடல் ப்ளவுஸ் தைக்கிறவங்களும் வருவாங்க. அவங்க ஒரு மாடல் கேட்டாலும் நம்ம வந்து அந்த மாடல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தடவை ரஃப்பாக நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தைக்கலாம். மாடல் ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு மாடலுக்கு முந்நூறுரூவா வாங்கலாம். அது போக நம்ம வந்து அதில் வைக்கிற லேஸு, அதுக்கப்புறமா அதுக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணுற டைமு அதெல்லாம் பொறுத்து வந்து முன்ன பின்ன வாங்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ரோப் வைக்கிறது, அந்த ஹேங்கிங் மாட்டுறது, இதுக்கு எல்லாமே சார்ஜ் பண்ணணும். இது எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ சார்ஜோ அதை வந்து வாங்கிக்கணும். அதே மாதிரி சாரீ ஃபால்ஸ் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து ப்ளவுஸ் தைக்கிறது மட்டும் இல்லை, நிறைய வந்து தையல் தொழிலில் நிறைய வருமானம் தர்றது நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சாரீக்கு ஃபால்ஸ் அடித்து கொடுக்குறது, அதே மாதிரி சாரீக்கு வந்து முந்தி அடித்து கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து பண்ணாலே ஒரு நாளைக்கு வந்து நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி சுடிதார் வந்து நம்ம வந்து கை அடித்து கொடுத்தோம், இல்லை சுடிதாரை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சார்ஜ் பண்ணலாம். இந்த மாதிரியுமே சின்ன சின்ன தொழிலுமே இந்த சின்ன சின்ன வேலையுமே செஞ்சு பழகுங்க. ப்ளவுஸ் மட்டும் தான் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காமல் நீங்கள் வந்து தையல் தொழில் பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிஷின் எடுத்து தாராளமாக வந்து வெளியில் தைச்சி கொடுக்கறதுக்கு பயம் இல்லாமல் நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் நம்ம வந்து தைச்சி தைச்சி அவங்க வந்து ஒவ்வொரு தப்பை வந்து சொல்லும்போது தான் நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து கை திருந்தும். அதனால் அதுக்கு பயப்படாமல் எப்போவுமே நம்ம வந்து தைச்சி பழகணும். அதே மாதிரி தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பிரித்து அடிக்கிறதுக்கு எந்த விதமான சங்கடம் படக்கூடாது. நம்ம வந்து பிரித்து தப்பாயிட்டு அப்படின்னாலும் பிரித்து செய்கிற மாதிரி வேலை பார்க்கணும். அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி கொடுக்குற மாதிரி பண்ணக்கூடாது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்க